அனைவருக்கும் வணக்கம். அஸ்ட்ரோ ரவி டிவியின் சார்பாக சனி பெயர்ச்சி சிறப்பு பலன், பனிரெண்டு ராசிகளுக்கும் சனி பெயர்ச்சி சிறப்பு பலன்களை பற்றி விரிவாக பார்ப்போம். நம்ம அஸ்ட்ரோ ரவி டிவி மரபு வழி கலைகளை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மரபு வழி சித்த மருத்துவம், மரபு வழி மருத்துவங்கள், அக்கு பிரஷர், அக்கு பஞ்சர், ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி, ஜோதிடம், அதே போல வாஸ்து சாஸ்திரம், இப்படி உணவு மருத்துவங்கள் எல்லாம் மறைந்த கலைகளை வெளிப்படுத்தி வருகிறது. அந்த அடிப்படையிலே இன்றைக்கு சனி பெயர்ச்சி பனிரெண்டு ராசிகளுக்கும் சிறப்பு பலனை பற்றி பார்ப்போம். இதை முழுமையாக ஒவ்வொருவரும் பார்த்து இந்த எங்க சேனலுக்கு ஆதரவு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இப்ப பாத்தீங்க அப்படின்னா Dr.S.Ravichandran இருபத்தஞ்சு ஆண்டுகளாக acupressure, acupuncture, foot reflexology, medical astrology, அதே போல எம்ஏ அஸ்ட்ராலஜர், எம்டி அக்குபஞ்சரிஸ்ட், சித்தா. இப்ப நம்ம பார்க்கறது வந்து பன்னெண்டு ராசிகளுக்கும் சனி பெயர்ச்சி சிறப்பு பலன். சனி பகவானை பொறுத்தவரை ஒன்பது கிரகங்களில் ஒரு ராசிக்கு இரண்டரை ஆண்டு காலம் சஞ்சாரம் செய்து பலன்களை வாரி வழங்கக்கூடிய கிரகம்தான் சனி பகவான். அதனாலதான் சனி பெயர்ச்சியை அனைவரும் ஆவலோடு எதிர்பார்க்க உண்டு. பொதுவாக இந்த பனிரெண்டு ராசிகளில் மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பனிரெண்டாம் இடங்களில் சனி பகவான் பெயர்ச்சியாகி வந்து இரண்டரை ஆண்டுகள் அந்த இடங்களிலே இருந்து யோக பலன்களை வாரி வழங்குவார். ஒருவர் செய்கின்ற கர்ம வினைகளுக்கு ஏற்ப லாப நஷ்டங்களை ஒருவருக்கு வழங்கக்கூடிய கிரகமும் அந்த சனி பகவான் தான். ஆக வாழ்வில் ஏற்படக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள், உயர்வுகள் அனைத்துக்கும் அடிப்படையாக விளங்கக்கூடிய கிரகம் என்றால் ஒன்பது கிரகங்கள் சனி பகவான். பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய நிலக்கரி, எண்ணெய் வகைகள், கனிம வளங்கள் அனைத்தும் சனி பகவானுடைய காரக தத்துவத்துக்குடையது. ஒருவரை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போய் புகழ் பெற வைப்பவரும் அந்த சனி பகவான் தான். ஒருவரை தாழ்ந்த நிலைக்கு கொண்டு வரக்கூடிய கிரகமும் அந்த சனி பகவான் தான். ஆக இன்று இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனி பகவானானோர் இதுவரை மகர ராசியிலிருந்து பலன்களை வாரி வழங்கி வந்தார். இப்போது கும்பராசிக்கு செல்கிறார். இன்று கும்பராசியிலே இரண்டரை ஆண்டு காலம் சஞ்சாரம் செய்வார். அவர் கும்பராசியிலே இரண்டரை ஆண்டு காலம் இருக்கும்போது பனிரெண்டு ராசிகளில் எந்தெந்த ராசிகளுக்கு நன்மைகள் ஏற்படும், எந்தெந்த ராசிகளுக்கு பாதிப்பான பலன்கள் ஏற்படும் என்பதை நாம் விரிவாக முப்பது ஆண்டுகால அனுபவங்களை தொகுத்து இந்த அஸ்ட்ரோ ரவி டிவி மூலமாக அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை வழங்குகிறோம். இப்ப பாத்தீங்கன்னா மேச ராசி, ராசியில முதலாவது ராசி வந்து மேச ராசி. இந்த ராசியில பார்த்தா அப்படின்னா மேச ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் பதினொன்னாம் இடமான லாபஸ்தானத்துக்கு வருகிறார். இதுவரை உங்களால் ஏற்பட்ட தொழில் ரீதியான கஷ்டங்கள், மன ரீதியான கஷ்டங்கள், உடல் ரீதியான கஷ்டங்கள், குடும்ப பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி உயர்வான இடத்துக்கு நூறு சதவீதம் உங்களை கொண்டு செல்லக்கூடிய ஒரு காரகதத்துவமான லாபஸ்தானமான பதினொன்னாம் இடத்துக்கு சனி பகவான் என்று பயிற்சி ஆகிறார். இரண்டு ஆறு ஆண்டு காலம் பதினொன்னாம் இடத்தில் வருவார். உங்களுக்கு தொழில் உயர்வு, தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய தன்மை, புதிய தொழில் தொடங்கக்கூடிய தன்மை, அதன் மூலமாக வருமானத்தை ஏற்றக்கூடிய தன்மை, வீடு வாங்குதல், வாகனம் வாங்குதல் ஆகிய முன்னேற்றமான அமைப்புகள் எல்லாம் கொடுப்பார். வழக்கு வம்புகளில் பிரச்சனை இருந்தால் அதெல்லாம் வெற்றிகரமாக சாதகமாக உங்களுக்கு முடியும். வெளிநாடு செல்லக்கூடிய யோகம், வெளிநாட்டில் உள்ளவர்களால் உதவிகள் அனைத்தும் உங்களுக்கு மேன்மை ஏற்படுத்தும். மாணவர்களுக்கு படிக்கின்ற உயர் படிப்பு படிப்பதற்காக வெளிநாடு செல்லக்கூடிய யோகங்கள், உயர் படிப்பை தொடரக்கூடிய யோகங்கள் எல்லாம் கொடுப்பார். அதே போல உயர் படிப்பு படிக்கக்கூடியவர்கள், அதே போல இந்த டெக்னிக்கல் லைன்ல டெவலப் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் முன்னேற்றமான ஒரு வாய்ப்புகளை கொடுப்பார். திருமண தடை நீங்கி திருமணம் நடக்காதவர்களுக்கு இந்த கும்பராசி மேசராசிகளுக்கு திருமணம் தடையின்றி நடக்கும். புத்திர பாக்கியம் ஏற்படும். குலதெய்வ வழிபாடுகளை செய்வதன் மூலமாக யோக பலன்கள் உங்களுக்கு நன்றாக இருக்கும். ஆக உங்களுடைய ராசியையே தன்னுடைய மூணாம் பார்வையால் சனி பகவான் பார்ப்பதால் உடல் சோர்வுகள் ஏற்படும். அதை நீக்கி இறை வழிபாடுமா அதை நீக்கி சுறுசுறுப்பாக இயங்குவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். தன்னுடைய ஏழாம் பார்வையால் ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலத்தில் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். குழந்தைகளுக்கு தொழில் உயர்வு, படிப்பு உயர்வு, முன்னேற்றம் இவையெல்லாம் சனி பகவான் கொடுப்பார். அதே போல தகப்பனார் பூர்வீக சொத்துக்கள் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி சுகமான உறவுகள் எல்லாம் ஏற்பட்டு நன்மைகள் உண்டாகும். குலதெய்வ வழிபாடு மிக முக்கியம். எட்டாம் இடத்தை தன்னுடைய பத்தாம் பார்வையால் சனி பகவான் பார்ப்பதால் சின்ன சின்ன விரைய செலவுகள் ஏற்படும். அது உங்களுக்கு சாதகமான அமைப்புகள் ஏற்படும். சிலருக்கு உயிர் மூலமாக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் மேசராசிகளுக்கு சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆக மேசராசிகளுக்கு எதை தொட்டாலும் வெற்றிகளும் முன்னேற்றங்களும் ஏற்படுத்தும். நூறு சதவீதம் உங்களுக்கு சனி பகவான் நன்மைகள். முப்பது ஆண்டுகளில் ஒரு சிறப்பான வாழ்வுக்கு உயர்ந்த வழிகாட்டியாக ஏற்படக்கூடிய வெற்றி யோகங்களை இந்த காலகட்டத்தில் சனி பகவான் கொடுப்பார். அரசு பதவியில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு, விரும்பிய இடத்துக்கு இடமாற்றங்கள், முன்னேற்றங்கள் இவைகளெல்லாம் ஏற்படும். சிலருக்கு அரசாங்கத்தினால் விருதுகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். சிலருக்கு புதிய பதவிகள் தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் மேசராசிகளுக்கு நூறு சதவீதம் வெற்றிகரமான யோக பலன்களை இந்த இரண்டரை ஆண்டுகளில் சனி பகவான் உங்களுக்கு வாரி வழங்குவார். அதே போல ரிஷபராசிக்காரர்களை பார்த்தோம்னா ரிஷபராசியை பொறுத்தவரை சனி பகவான் ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரை சனி பகவான் ஒன்பது பத்து கூடியவர், தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுக்கக்கூடியவர். ஆனாலும் இதுவரை ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருந்து பலன்களை கொடுத்து வந்தார். இப்போது பத்தாம் இடமான தொழிற்ஸ்தானத்துக்கு உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு சென்றிருக்கிறார். எனவே நீங்கள் தொழில் எந்த தொழில் செய்தாலும் அதில் கவனமாக செயல்படுவது நல்லது. அதன் மூலமாக நஷ்டங்கள் ஏற்படாமல் லாபங்களை ஈட்டுவதற்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். தொழிலிலே கவனம் தேவை. படிக்கின்ற மாணவர்கள் படிப்பிலே கவனம் தேவை. வெளிநாடு செல்லக்கூடியவர்கள் கவனமாக செயல்படுவதன் மூலம் நஷ்டம் இல்லாமல் நன்மைகள் உண்டாகும். புதிய தொழில்கள் விரிவுபடுத்தும் போது ஆய்வு செய்து அதை முறையாக கடைபிடிப்பது மூலம் நன்மைகள் உண்டாகும். தொழிலில் ஏற்படக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை சரி செய்யக்கூடிய காலகட்டம், அதுபோல வாகனங்களை சரி செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் இவையெல்லாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படும். ரிஷபராசியை பற்றி பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தை தன்னுடைய மூணாம் பார்வையால் சனி பகவான் பார்ப்பதால் சின்ன சின்ன விரயங்கள், வாகனத்தின் மூலமாக செலவுகள், அதாவது பொது வீட்டை புதுப்பிக்கக்கூடிய செலவுகள், படிப்புக்கான செலவுகள், இவையெல்லாம் விரய செலவுகள் கொஞ்சம் ஏற்படக்கூடிய காலகட்டம். வீடை புதுப்பதன் மூலமாக, வாகனத்தை செலவு செய்வதன் மூலமாக உடல்நிலை பாதிப்புகளுக்கு செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் சனி பகவான் ஏற்படுத்துவார். அதனால உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து ரொம்ப கவனமாக எதையும் பொறுமையாக யோசனை செய்து செய்வதன் மூலம் நஷ்டம் ஏற்படாமல் லாபங்களை ஈட்டலாம். ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்தையும் சனி பகவான் பார்க்க சிலருக்கு திருமணம் தடைப்பட்ட திருமணங்கள், திருமணம் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படும். கூட்டு தொழில் செய்பவர்கள் கவனமாக நிதானமாக செயல்படுவது நல்லது. இல்லைன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் பாதிப்புகள் எல்லாம் ஏற்படும். எனவே இந்த காலகட்டத்தில் பொறுமையாக நிதானமாக செய்யக்கூடிய செயல்களிலே இறங்கி செய்து வருவதன் மூலம் உங்களுக்கு சனி பகவான் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பாதிப்புகள் குறைந்து நன்மை உண்டாகும். ஒரு முறையாவது திருநள்ளாறு சென்று சனீஸ்வரனை வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகள் பிறக்கும். எனவே ரிஷபராசியை பொறுத்தவரை ஐம்பது பெர்சன்ட் நன்மைகளை இந்த சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது மிதுன ராசி. இந்த மிதுன ராசியை பொறுத்தவரை பார்த்தோம்னா இது இந்த இத்தனை காலமாக ஏ அஷ்டமத்து சனியினுடைய பிடியில் இருந்த நீங்கள் கடந்த இரண்டு ஆண்டுகளாக தொழில் ரீதியாக பாதிப்பு, மன ரீதியாக பாதிப்பு, உடல்நிலை பாதிப்புகள், பிரச்சனைகள், பல்வேறு இடர்பாடுகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். அவைகளெல்லாம் நீங்குவதற்கான ஒரு காலகட்டமாக ஒன்பதாம் இட பாக்கியஸ்தானத்துக்கு சனி பகவான் இன்று சென்றிருக்கிறார். எனவே இதுவரை இருந்த கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் நீங்கி நன்மையான வாய்ப்புகள் எல்லாம் சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார். தகப்பனார் சொத்துக்கள் மூலமாக லாபங்கள், அமைப்புகள், முன்னேற்றங்கள் இவைகளெல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சனி பகவான் தன்னுடைய மூணாம் பருவைய பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பார்ப்பதால் உங்கள் தொழில் மூலமாக லாபங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டம், வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு, வெளிநாட்டு உள்ள உதவிகள், பெண்களால் நலன்கள் இவையெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் உங்களுக்கு. அடுத்தபடியாக சனி பகவான் தன்னுடைய ஏழாம் பருவைனா மூணாம் இடத்தை பார்க்கிறார். அதனாலே இந்த மிதுன ராசியை பொறுத்தவரை தொழில் ரீதியில் கவனமாக செயல்படுத்த வேண்டும். உங்களுக்கு கீழே தொழில் செய்பவர்களை கவனமாக வழி நடத்த வேண்டும் என்றால் வேலையாட்கள் மூலமாக நஷ்டங்களும் பாதிப்புகளும் ஏற்படுவதற்கான காலகட்டமான சூழ்நிலை எல்லாம் இருக்கிறது. அதனே பெரும் தொழிற்சாலை வைத்து இருப்பவர்கள் தொழிலாளர்களை கவனமாக வழி நடத்துவதன் மூலம் பெரும் பாதிப்புகள் ஏற்படாமல் தவிர்ப்பதற்கான ஒரு காலகட்டமான சூழ்நிலை ஏற்படும். அதே போல ஆறாம் இடமான ரோகஸ்தானத்தையும் சனி பகவான் பார்த்தால் இந்த காலகட்டத்தில் கடன் வாங்கி அதன் மூலமாக தொழிலை விரிவுபடுத்தக்கூடியது, சுப நிகழ்ச்சிகள் செய்யக்கூடிய காலகட்டம் எல்லாம் ஏற்படும். அதன் மூலமாக உங்களுக்கு சின்ன சின்ன வழக்கு வம்புகள், பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டம் இருப்பதை எதையும் பொதுவாக நிதானமாக செயல்படுவதன் மூலம் பெரும் பாதிப்புகளிலிருந்து விடுபடலாம். பொதுவாக கடந்த இரண்டரை ஆண்டுகள் நீங்கள் பட்ட கஷ்டத்திலிருந்து முழுமையாக விடுபடக்கூடிய ஒரு வாய்ப்புகளை சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். வாழ்வில் படிப்படியாக முன்னேற்றத்தை இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். வாய்ப்பு கிடைக்கும் போது நீங்கள் ஒரு முறை திருநள்ளாறு சென்று சனீஸ்வரனை வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகள் உங்களுக்கு அதிகமாக ஏற்படும். கடகராசிக்காரர்களை, கடகராசியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா சனி பகவான் அஷ்டமம் எட்டாம் இடத்துக்கு வருகிறார். இதுவரை ஏழாம் இடத்திலிருந்து சின்ன சின்ன பாதிப்புகள் உங்களுக்கு கொடுத்திருப்பார். இருந்தாலும் இப்போ எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்துக்கு வரும்போது மிக கவனமாக செயல்பட வேண்டும்.
எந்த காரியத்தை எடுத்தாலும் ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசனை செய்து கவனமாக செயல்படுவதன் மூலம் பெரும் பாதிப்பிலிருந்து தவிர்ப்பதற்கான வழிகள் கிடைக்கும். ஆனால் சனி பகவானுடைய பார்வை பார்த்தோம்னா பத்தாம் இடமான தொழிற்ஸ்தானத்தை பார்க்கிறார், உங்களுக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார், அஞ்சாம் இடமான பஞ்சமஸ்தானத்தை பார்க்கிறார். அதனால இந்த தொழில் ரீதியாக நிறைய தடைகள் ஏற்படும், தொழிலில் மாற்றம் ஏற்படும். ஒரு முறைக்கு ரெண்டு முறை தொழிலில் வேலை பார்க்க இடத்திலிருந்து விடுபடக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். புதிய தொழிலை தேடி செல்லக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். ஒரு முறைக்கு பத்து முறை அலைந்தால்தான் அந்த வேலை கிடைக்கின்ற ஒரு வாய்ப்புகள், பணிபுரியக்கூடிய இடத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுவதற்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. புதிய தொழில் செய்பவர்கள் நிதானமாக யோசித்து செயல்படுவதன் மூலம் பாதிப்பு இல்லாமல் நற்பலன்களை உண்டாகும். படிக்கும் மாணவர்களுக்கு கல்வியில் சின்ன தடைகள் ஏற்பட்டு பின்னே தொடரும். கல்வியிலே முன்னேற்றங்கள் அமைப்பெல்லாம் ஏற்படும். கடகராசிக்காரர்கள் அவருடைய குலதெய்வத்தை வழிபடுவதன் மூலம் பெரும் சிரமங்கள் கஷ்டங்களிலிருந்து விடுபடலாம். இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை சனி பகவான் பார்ப்பதால் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், பாதிப்புகள், வாக்குவாதங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். பொருளாதார நஷ்டங்கள், பொருள் வரவுக்கு வரக்கூடிய வரவுகள் தாமதமாக வரக்கூடிய அமைப்பு ஏற்படும். நட்பிக்கையின் பேரில் கொடுக்கல் வாங்கல் வைத்துக் கொள்வதனால் பெரிய பிரச்சனைகள் ஏற்படும். இவையெல்லாம் கவனமாக செயல்பட வேண்டும். உடல்நிலையில் கவனம் தேவை. இல்லைன்னா உடல்நிலை பாதிப்பு, மருத்துவ செலவுகள் எல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்புகள் எல்லாம் ஏற்படும். பொதுவாக குலதெய்வ வழிபாடு செய்வதன் மூலம் உங்களுக்கு பெரும் பாதிப்பிலிருந்து விடுபடக்கான வாய்ப்பு ஏற்படும். வாய்ப்பு கிடைக்கும் போது திருநள்ளாறு சென்று சனீஸ்வரனை வழிபட்டு வருவதன் பெரிய கஷ்டங்களும் துன்பத்திலிருந்து விடுபடலாம். இந்த இரண்டரை ஆண்டு காலகட்டத்தில் குடும்பத்திலும் சரி, கல்வியிலும் சரி, தொழிலும் சரி, வியாபாரத்திலும் சரி, நீங்கள் கவனமாக நிதானமாக ஒரு முறைக்கு ஆலோசித்து இரண்டு முறை ஆலோசித்து செயல்படுவதன் மூலம் நன்மைகள் உண்டாகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரை இதுவரை ஆறாம் இடத்தில் இருந்து சனி பகவான் வெற்றிகளை கொடுத்திருப்பார். தொழில் உயர்வு, புதிய கல்விகளை படிக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் கொடுத்திருப்பார். தற்போது ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்துக்கு சென்றிருப்பதால் உங்கள் சிம்மராசிக்காரர்களுக்கு இதுவரை திருமணம் வயதில் உள்ளவர்களுக்கு தடையின்றி திருமணங்கள் நடக்கும். அதுபோல கூட்டு தொழில் செய்வதை நிதானமாக செயல்படுவது நல்லது. சிம்மராசிகளை பொறுத்தவரை ஒன்பதாம் இட பாக்கியஸ்தானத்தில் இரு சனி பகவான் பார்ப்பதால் தகப்பனாருடைய கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். தகப்பனார் சொத்து விரயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். அதே போல வெளிநாடு செல்ல முயற்சி செய்யும் சிம்மராசிகள் வெளிநாடு செல்ல வரக்கூடிய யோக பலன்கள் ஏற்படும். உங்கள் ராசியான சிம்ம ராசியை சனி பகவான் ஏழாம் பார்வையால் பார்க்கின்ற காரணத்தினால் உடல் சோர்வுகள், நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், மனநிலையில் சில பாதிப்புகள் எல்லாம் ஏற்படும். நிதானமாக கவனமாக செயல்படுவதன் மூலம் வெற்றிகளை நீங்கள் அடைவதற்கு இயலும். அதே மாதிரி நாலாம் இடமான சுகஸ்தானத்தை பார்ப்பதால் உடல் ரீதியான சின்ன சின்ன பாதிப்புகள், வாகனத்துக்கான செலவுகள், வாகனத்தில் செல்லும் போது கவனமாக செல்வது மிக நல்லது. சிம்மராசிக்காரர்கள் வீடு கட்டுவது, வீடு வாங்குவது மூலமாக செலவினங்கள் ஏற்படும். அதில் சில பிரச்சனைகள் வராமல் பாதுகாக்க நிதானமாக செயல்படுவதன் மூலம் நன்மைகள் உண்டாகும். தாயாருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய காலகட்டமும் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு. எனவே பொறுமையாக நிதானமாக செயல்படுவதன் மூலம் நன்மைகள் உண்டாகும். சிம்மராசிக்காரர்களும் வாய்ப்பு கிடைக்கும் போது திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை வழிபட்டு வருவதன் மூலம் கஷ்டங்கள் நீங்கி நன்மைகள் உண்டாகும். அதே போல கன்னி ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடம், இதுவரை ஐந்தாம் இடத்தில் இருந்து சின்ன சின்ன தடைகளும் பிரச்சனைகளும் ஏற்படுத்தி வந்த சனி பகவான் ஆறாம் இடத்துக்கு வருகிறார். அதனால வெற்றி பாதைகளை கொடுப்பார். எடுத்த காரியத்தில் வெற்றி, தொழில் உயர்வுகள், படிப்பில் உயர்வு, புதிய கண்டுபிடிப்புகள், வெளிநாட்டு பயணங்கள் இவையெல்லாம் ஏற்படும். வேலை தேடி செல்பவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் பதவியில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு, பாராட்டுகள் இவையெல்லாம் கிடைக்கும். வீடு வாங்கலாம், வாகனம் வாங்குவதற்கு யோக பலன்கள் எல்லாம் ஏற்படும். ஆக இரண்டரை ஆண்டு காலம் சனி பகவான் நூறு சதவீத நன்மைகளையே கன்னிராசிகளுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். தன்னுடைய மூணாம் பருவ எட்டாம் இடத்தை பார்ப்பதால் வாகனத்தில் செல்வது கவனமாக செல்வது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்தில் சனி பகவான் தன்னுடைய ஏழாம் பருவ சுப விரய செலவுகள் கொஞ்சம் ஏற்படும், வாகனத்தின் மூலமாக வீட்டின் மூலமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருப்பது. அதே போல மூணாம் இடத்தை தன்னுடைய பத்தாம் பார்வை பார்ப்பதால் கன்னிராசிக்காரர் தனக்கு கீழ் வேலை பார்ப்பவர்கள் கவனமாக செயல்பட வேண்டும். கீழே உள்ளவர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகளும் பாதிப்புகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்பான காலகட்டம். எனவே கன்னிராசியை பொறுத்தவரை நூறு சதவீதம் நல்ல வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய யோக பலன்களையே சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அதேபடி பார்த்தீங்கன்னா துளாராசி துளாராசியை பொறுத்தவரை இதுவரை நாலாம் இடமான சுகஸ்தானத்திலிருந்து குடும்ப பிரச்சனைகள், மன ரீதியான பிரச்சனைகள், பல விதமான பாதிப்புகளையும் உடல் ரீதியாக மன ரீதியாக பல பாதிப்புகளை வாரி வழங்கி வந்த நாலாம் இடத்து சனி பகவான் தற்போது ஐந்தாம் இடத்துக்கு செல்லும் போது ஒரு நன்மைகளையே ஏற்படுத்தி கொடுப்பார். பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பதால் குலதெய்வ வழிபாடு செய்வதால் நன்மைகள் உண்டாகும். அதே போல சனி பகவான பார்வை ஏழாம் இடத்தை பார்க்கிறார். கூட்டு தொழில் மூலமாக சில பாதிப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை தன்னுடைய ஏழாம் பார்வையை சனி பகவான் துளாராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டில் உள்ளவர்களால் உதவிகள், தொழில் உயர்வுகள், தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய தன்மைகள், யோக பலன்கள் இவைகளெல்லாம் ஏற்படும். புதிதாக வீடு வாங்கக்கூடியவர்களுக்கு நன்மை உண்டாகும். புதிதாக வாகனம் வாங்குதல், அதுபோல புதிதாக இடம் வாங்கக்கூடியவர்கள் இவைகளெல்லாம் ஏற்படும். துளாராசிகள் மாணவர்களுக்கு உயர் படிப்பு படிக்கக்கூடிய தன்மை, வேலை வாய்ப்புகளை எதிர்பார்ப்பவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். திருமணமாக திருமணங்கள் கைகூடி வரும். ஆக துள துளாராசியை பொறுத்தவரை நல்ல முன்னேற்றமான பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய எண்பது சதவீத யோக பலன்களை கொடுக்கக்கூடியதான் இந்த சனி பகவான். நீங்கள் நினைத்த காரியங்களை முறையாக கவனமாக செய்வதன் மூலம் நன்மைகளை உண்டாகும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் தற்போது இதுவரை மூணாம் இடத்திலிருந்து உங்களுக்கு தொழில் உயர்வு, கல்வி உயர்வு, குடும்பத்தில் முன்னேற்றங்கள், நன்மைகளையே செய்து வந்தார். இப்போது நாலாம் இடத்துக்கு பாக்கிய நாலாம் இடமான சுகஸ்தானத்துக்கு சனி பகவான் சென்றிருப்பது எந்த காரியத்தை எடுத்தாலும் ஒரு தடவை இரண்டு முறை கவனமாக ஆலோசித்து செயல்படுவது நல்லது. வீடு மாற்றங்கள் ஏற்படும். வீடுகள் வாங்குதல், விற்பதன் மூலமாக சில நஷ்டங்களை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகிறது. சிலருக்கு வீடு கட்டுவதன் மூலம் செலவுகள் ஏற்படும். வாகனங்களை புதுப்பிக்கிறது, வாகனங்கள் மூலமாக சில நஷ்டங்கள் ஏற்படும். வாகனத்தை செல்லும்போது கவனமாக நிதானமாக செல்வது நல்லது. வீடு, மனை, வாகனத்தால் விரயங்களும் சில நஷ்டங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது.
அவற்றில் கவனமாக இருக்கணும். தாயாருடைய உடல்நிலை பாதிப்புகள், மருத்துவ செலவுகள் ஏற்படும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அதே போல சனி பகவான் தன்னுடைய மூணாம் பார்வையால் ஆறாம் இடத்தை பார்ப்பதால் மருத்துவ செலவுகள், வழக்கு வம்பு சில இதால செலவு செய்யக்கூடிய காலகட்டம். எனவே பொறுமையாக நிதானமாக எந்த காரியத்தையும் செயல்படுவது நல்லது. இதே பத்தாம் இடமான தொழில் சார்ந்த பார்ப்பா தொழிலில் இடமாற்றங்கள், தொழிலில் சில பிரச்சனைகள் ஏற்படும். தாமதித்து தொழில் முன்னேற்றம் ஏற்படும். ஒரு முறைக்கு நான்கு முறை நீங்கள் முயற்சி செய்தால் நல்ல தொழில் அமைந்து உங்களுக்கு வருமானத்தை ஈட்டித்தரும். அதுபோல சனி பகவான் உங்களுடைய விருச்சிக ராசியை தன்னுடைய பத்தாம் பார்வையை பார்ப்பதால் உடல் சோர்வு, நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் இவையெல்லாம் ஏற்பட காரணமாக இருக்கிறது. முறையான மருத்துவத்தை மேற்கொண்டு உடலை ஆரோக்கியமாக பார்த்துக் கொள்வதன் மூலம் நன்மைகள் உண்டாகும். ஒரு முறையாவது சனீஸ்வரர் ஆலயத்துக்கு சென்று, திருநள்ளாறு சென்று சனி பகவானை வழிபடுவதன் மூலம் பாதிப்புகள் நீங்கி நன்மைகள் உண்டாகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிகள் இதுவரை ஏழரை சனியின் பிடியிலிருந்து பல துன்பங்கள் கஷ்டங்களை பெற்று வந்த உங்களுக்கு முற்றிலும் விடிவு காலம் பிறந்துள்ளது. மூணாம் இடத்திலே சனி பகவான் செல்வதால் இதுவரை இழந்த கஷ்டங்கள், குடும்ப பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள், வருமான வைப்பு, கல்வி தடைகள் அனைத்தையும் நீங்கி முன்னேற்றமான பாதைக்கு அழைத்து செல்வார். நூறு நூறு சதவீதம் உங்கள் வாழ்க்கையில் தொழில் உயர்வு, கல்வியிலுடைய சில பேருக்கு உயர்வு, பதவி உயர்வுகள், புதிய பதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு அமைப்புகள், வீடு மனை வாங்குதல், சுப நிகழ்ச்சிகள் வீடுகளில் ஏற்படக்கூடிய அனைத்தும் நற்பலன்களையே வாரி வழங்குவார். எந்த காரியத்தையும் ஆலோசித்து செயல் முறையாக செய்வது மூலம் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிட்டும். நூறு சதவீதம் உங்களுடைய ராசிக்கு, தனுசு ராசிக்கு சனி பகவான் நற்பலன்களை வாரி வழங்குவார். அதே போல அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மகர ராசி. மகர ராசியை பொறுத்தவரை கடந்த ஐந்து ஆண்டுகளாக ஏழரை சனி, அதே கடந்த ஆண்டு ஜென்ம சனியிலிருந்து பல பாதிப்புகளை ஏற்பட்டு கொடுத்திருப்பீர்கள். இப்போது குடும்ப சனியாக சனி பகவான் கும்பத்துக்கு வந்திருக்கிறார். இதுவரை இருந்த கஷ்டங்கள் போல இந்த ஆண்டு இருக்காது. சில கஷ்டங்கள் நீங்கி நன்மைகள் உண்டாகும். அதே குடும்பஸ்தானத்தில் இருப்பதால் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், வருவாய்கள் கொஞ்சம் தாமதம், சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட காரணமாக இருக்கிறது. எதையும் பொறுமையாக நிதானமாக ஆலோசித்து செய்வது மூலம் அவைகளிலிருந்து விடுபடுவதற்கு வாய்ப்புகள் நிறைய அதிகமாக இருக்கிறது. அதனவே மகர ராசிக்கார பொறுத்த இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறார். அதே போல அவருடைய பார்வையை நாலாம் இடமான சுகஸ்தானத்தை பார்க்கிறார். நாலாம் இடமான சுகஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிறார். எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானம் பார்க்கிறார். அதை பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார். இந்த நாலாம் இடத்தை வந்து சனி பகவான் பார்க்கின்ற காரணத்தினால் சின்ன சின்ன பிரச்சனைகள், வீடு மனை வண்டி வாகனத்தில் உள்ள பிரச்சனைகள், விரைய செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள், வீடு இடமாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. அதே போல அஷ்டமஸ்தானம் சில வழக்கு வம்புகள், விரைய செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பதினொன்றாம் இடத்தை அவர் பார்ப்பதால் தொழில் மூலமாக லாபங்கள், வெளிநாடு செல்லக்கூடிய மூலமாக லாபங்கள், அந்நிய மதத்தினரால் லாபங்கள் இவையெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். உயர் படிப்பு படிப்பதற்காக மாணவர்கள் வெளிநாடு சென்று வரலாம். சிலருக்கு பதவி உயர்வுகளை ஏற்படுத்தி கொடுப்பார். தொழிலை விரிவுபடுத்தி வெளிநாடுகள் சென்று வருவது மூலம் யோக பலன்கள் ஏற்படும். இந்த மகர ராசியை பொறுத்தவரை இந்த விரயச்சனி என்று குடும்பச்சனியாக இருக்கின்ற காரணத்தினால் நீங்கள் கவனமாக நிதானமாக செயல்படுவதன் மூலம் பெரும் பாதிப்புகள் நஷ்டங்கள் ஏற்படுவதை தவிர்த்து நன்மைகள் உண்டாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் உண்டாகும். வீடு கட்டுவதன் மூலம், கடன் வாங்குவதன் மூலமாக உங்களுக்கு வந்து சில நன்மைகளையும் இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆக எந்த காரியத்தை எடுத்தாலும் நிதானமாக பொறுமையாக செய்வதன் மூலம் உங்களுக்கு பெரும் பாதிப்புகள் வராமல் தவிர்ப்பதற்கு உதவும். கடந்த ரெண்டரை ஆண்டுகளை விட இந்த ஆண்டு உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி ஒரு சிறப்பான யோக பலன்களை கொடுப்பார். சில பேர் படிக்க உயர் படிப்பது முயற்சி செய்யலாம். சில தொழில் செய்வதற்கு கவனமாக அதை செய்வது மூலம் வெற்றி பாதைக்கு அழைத்து செல்வார். ஒரு முறையாவது திருநள்ளாறு சென்று சனீஸ்வரனை வழிபட்டு வருவதும் பெரும் கஷ்டங்களும் துன்பங்கள் நீங்கி நன்மை உண்டாகும். அடுத்தபடியாக கும்பராசி கும்பராசிக்காரர்களை பற்றி பார்ப்போம். கும்பராசியை பொறுத்தவரை ஜென்மத்திலே சனி பகவான் வந்திருக்கிறார். இதுவரை விரயச்சனியாக இருந்து பல்வேறு விரயங்கள் கஷ்டங்களை கொடுத்து வந்த சனி ஜென்மத்தில் இருக்கிறார். அவருடைய பார்வை அப்படிங்கும்போது உடல் சோர்வு, நரம்பு தளர்ச்சி சம்பந்தப்பட்ட உடல் ரீதியான பாதிப்புகள், மன ரீதியான பாதிப்புகள் ஏற்படக்கூடிய காலகட்டம். அவை அவருடைய பார்வை மூன்றாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தை கும்பராசிக்காரர்கள் தொழிலதிபர்கள் இருந்தால் அவர்கள் வேலை செய்யக்கூடிய வேலையாட்களை கவனமாக செயல்படுவது நல்லது. வேலையாட்கள் மூலமாக சில நஷ்டங்கள், பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அது அதுபோல இந்த பத்தாம் இடத்தை தன்னுடைய பத்தாம் பருவப்பாக தொழில் மந்தங்கள், தொழிலில் கொஞ்சம் தாமதங்கள் இவையெல்லாம் ஏற்படும். தொழிலை விரிவுபடுத்தும் போது கவனமாக ஆலோசனை செய்வது நல்லது. செய்கின்ற தொழிலே முழு கவனம் வேணும். அரசு பணிகளோ செய்கின்ற பணிகளிலே கவனமாக இருப்பது நல்லது. பதவி உயர்வுகள் த தடைப்பட்டு பின் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளை சனி பகவான் வாரி வழங்குவார். அதே போல் அவர் ஏழாம் இடத்தை பார்ப்பதால் திருமணம் ஆகாதவர்கள் இந்த காலகட்டத்தில் இருந்தால் திருமணங்கள் நடக்கும். கூட்டு தொழில் செய்பவர்கள் மிக கவனமாக நிதானமாக செயல்படுவது நல்லது. உடல்நிலை பாதிப்புகள், மருத்துவ செலவுகள் இவையெல்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டம். தொழில் மிக கவனமாக செயல்படுவதன் மூலம் பெரும் நஷ்டங்கள் ஏற்படாமல் தவிர்ப்ப பாதுகாத்துக் கொள்ளலாம். அதே போல எந்த காரியத்தையும் ஒரு முறை, இருமுறை, நான்கு முறை முயற்சி செய்தால் உங்களுக்கு அந்த அனைத்து காரியங்களும் வெற்றியில் கைகூடும். ஒரு முறையாவது சனீஸ்வரராய சொல்லி ஏழரை சனி காலத்தில் இறைவன் சனீஸ் பகவானை வழிபடுவதன் மூலம் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மீனம். இந்த பன்னெண்டு ராசிகளிலேயே மீன ராசி தான் வந்து பன்னிரெண்டாவது ராசி. மீன ராசிக்கு இதுவரை லாபஸ்தானத்திலிருந்து அற்புதமான யோக பலன்களையும் உங்களுக்கு வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, பெரும் யோக பலன்களை கொடுத்த சனி பகவான் இப்போது விரயஸ்தானத்துக்கு வந்திருக்கிறார். இதனால மருத்துவ செலவுகள், விரய மருத்துவ செலவுகள் உண்டாகும். குடும்பத்தில் விரய செலவுகள், வீடு புதுப்பிப்பதன் மூலமாக, வாகனத்தின் பழுது பார்ப்பதன் மூலமாக, சில வழக்கு வம்புகளுக்கு வில செலவு செய்வதன் மூலமாக விரைய செலவுகள்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். எந்த க விஷயங்களையும் பொறுமையாக நிதானமாக செயல்படுவதன் மூலம் பெரும் விரைய செலவுகளை தவிர்க்கலாம். சனி பகவான் தன்னுடைய மூணாம் பருவையா இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். அதே போல ஆறாம் இடம் ஏழாம் பருவை ஆறாம் இடமான ரோகஸ்தானத்தை பார்க்க ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கும்போது மருத்துவத்தின் மூலம் செலவுகள் உண்டாகும். வழக்கு வம்புகள் மூலமாக சில செலவுகள் ஏற்படக்கூடிய காலகட்டம். தகப்பனார் சொத்துக்கள் விரயம், அதன் மூலம் சில பாதிப்புகள் இவையெல்லாம் கொடுக்கக்கூடிய காலகட்டமான அமைப்பு. வெளிநாட்டு பயணம் செய்யக்கூடியவர்கள் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் மிக கவனமாக நிதானமாக செயல்படுவதன் மூலம் நன்மைகள் உண்டாகும். ஆக இந்த பனிரெண்டு ராசிகளில் சிறப்பான பலனை கொடுக்கக்கூடிய ராசிகள் என்று எடுத்துக்கொண்டால் இந்த சனி பெயர்ச்சி வந்து மிக முக்கியமாக மேச ராசிக்காரர்களுக்கும் அதே போல கன்னி ராசிக்காரர்களுக்கும் அடுத்து தனுசு ராசிக்காரர்களுக்கும் நூறு சதவீத நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். பொதுவாக ஏழரை சனி என்று எடுத்துக்கொண்டோம் என்றால் மகர ராசிக்காரர்களுக்கு இன்னும் இரண்டரை ஆண்டு காலம் பாக்கி இருக்கிறது சனி. கும்பராசிக்காரர்களுக்கு ஐந்து ஆண்டு காலம் இந்த சனியினுடைய ஏழரை சனியுடைய பாக்கி இருக்கிறது. மீன ராசிக்காரர்களுக்கு இப்போதான் ஏழரை சனி ஆரம்பித்திருக்கிறது. ஆக மகரம், கும்பம், மீன ராசிக்காரர்கள் ஒவ்வொரு ஆண்டும் சனீஸ்வர பகவான் ஆலயத்துக்கு சென்று திருநள்ளாறு சென்று சனீஸ்வரரை வழிபட்டு வருவது மூலம் நன்மைகள் உண்டாகும். அதே போல திருவாரூர் அருகிலுள்ள திருக்கொல்லி காட்டு என்ற இடத்திலே பொங்கு சனீஸ்வர பகவான் வீற்றிருப்பதால் அவரையும் வழிபடுவதன் மூலம் பெரும் கஷ்டங்கள் பாதிப்புகள் நீங்கி நன்மை உண்டாகும். இந்த மகர ராசி, கும்பராசி, மீன ராசிக்காரர்கள் ஒவ்வொரு மாதமும் சனிக்கிழமை தோறும் அருகிலுள்ள சனீஸ்வர ஆலயத்துக்கு சென்று எல் தீபம் இட்டு சனி பகவானை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுக்கு கஷ்டங்கள் துன்பங்கள் நீங்கி நன்மை உண்டாகும். அதே போல அஷ்டமத்து சனியில் உள்ள கடகராசிக்காரர்களுக்கும் ஒரு முறையாவது திருநள்ளாறு சென்று சனீஸ்வரனை வணங்கியும் திருக்கொல்லி காடு என்று சொல்லக்கூடிய திருவாரூர் அருகில் உள்ள பொங்கு சனீஸ்வரர் ஆலயத்துக்கு சென்று ஈஸ்வரன் சனீஸ்வரனை வழிபடுவதன் மூலமும் உங்களுக்கு பெரும் கஷ்டங்களும் துன்பங்களும் நீங்கி நன்மை உண்டாகும். சிம்ம ராசிக்காரர்கள் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியினால் திருமண தடைகள் நீங்கி விரைவில் திருமணம் நடப்பதற்கும் தாமதமின்றி திருமணம் நடத்தும் அருகிலுள்ள சனீஸ்வர பகவானுக்கு ஒன்பது சனிக்கிழமை சென்று எல் தீபம் விட்டு வழிபடுவதன் மூலம் நன்மை உண்டாகும். ஒரு முறையாவது சனீஸ்வரன் ஆலயத்துக்கு சென்று திருநள்ளாறு சென்று சனீஸ்வரனை வழிபடுவதன் மூலம் நன்மை உண்டாகும். விருச்சிக ராசியை பொறுத்த நான்காம் இடத்திலிருந்து வீடு, மனை, வண்டி, வாகனங்கள், உயர் கல்வி, வித்தை ஏற்றில் தடைகளை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டத்தில் சனீஸ்வர பகவான் இருப்பதால் அருகிலுள்ள சனீஸ்வரன் ஆலயத்துக்கு சென்று ஒன்பது சனிக்கிழமை எல் தீபம் இட்டு சனீஸ்வரனை வணங்கி வருவதன் மூலம் நன்மைகள் உண்டாகும். ஒரு முறையாவது திருக்கொல்லிக்காடு சென்று பொங்கு சனீஸ்வரனை வழிபடுவது மூலமும் திருநள்ளாறு சென்று சனீஸ்வரனை வழிபட்டு வருவதும் உங்களுக்கு நன்மை உண்டாகும். ஆக நம்முடைய முப்பது ஆண்டு கால அனுபவத்தின் அடிப்படையில் அஸ்ட்ரோ ரவி டிவியின் மூலமாக இந்த சனி பெயர்ச்சிக்கு சுருக்கமாக பனிரெண்டு ராசிகளுக்கும் நம்ம வந்து இந்த பலன்களை இங்கே எடுத்து கூறியிருக்கின்றோம். வருங்காலங்களில் ஜோதிடம், வாஸ்து சாஸ்திரம், கால் பாத சிகிச்சை, கை அழுத்த முறை சிகிச்சை, அக்கு பஞ்சர், வர்மக்கலை, மலர் மருத்துவம், அதுபோல இயற்கை உணவு மருத்துவம் என்று சொல்லக்கூடிய பல்வேறு இயற்கை சார்ந்த மருத்துவ முறைகளை அனைவரும் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்று கருதி நாற்பது ஆண்டு கால அனுபவங்கள் எல்லாம் தொகுத்து எங்க முன்னோர்கள் முன்னூறு ஆண்டு காலம் தொகுத்து வந்த வரலாற்று அனுபவங்கள் எல்லாம் தொகுத்து உங்களுக்கு வழங்கு வழங்குகிறோம். எங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உதவுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். முப்பது ஆண்டுகள் அனுபவமிக்க ஜோதிடர் மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன், அண்ணா நகர், சென்னை. நன்றி, வணக்கம். தொடர்புக்கு nine triple four six four one zero six two double eight double double eight two double five four five eight four seven. ஜோதிட ஆலோசனை, மருத்துவ ஆலோசனை, அக்கு பிரஷர், ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சி பெறுவதற்கும் சிகிச்சை பெறுவதற்கும் அணுகவும். நன்றி, வணக்கம்.